வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம ஈரோடில் நல்லபடியாக சூப்பராக கடை ஓப்பன் பண்ணி மீனை ஃபுல்லாக விற்று முடிச்சிட்டோம். உண்மையிலேயே ரொம்ப பயத்தோடு கடை ஓப்பன் பண்ணேன். ஏன்னா நம்ம பிரச்சனைக்கு அப்புறம் மறுபடியும் கடை ஓப்பன் பண்ணுறோம், மக்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுப்பாங்க, நம்மளை வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கிடுவாங்கன்னு ரொம்ப பயத்தோடு ஆரம்பித்தேன். ஆனால் உண்மையிலேயே நிறைய பேர் என்கரேஜ் பண்ணி வாழ்த்துக்கள் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கடைக்கு வந்து மீன் வந்து வாங்கி மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக உங்களுக்கு நாம் இதே மாதிரியே நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாக முடிஞ்ச வரை என்னுடைய லாபத்தை ரொம்ப கம்மி பண்ணி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் மீன் கொடுக்கணும், அவ்வளோதான். இதுதான் என்னுடைய ஆசை. கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் நான் தொடர்ந்து பண்ணுவேன். உங்களுடைய சப்போர்ட்டும் ஆதரவும் எனக்கு வேணும். பாருங்கள், நம்ம முதல் கடை, அந்த கடை வந்து முதல் முதல்ல நம்ம கண்ட்ரோலில் நம்ம எடுத்து நடத்த போகிற முதல் கடை. அது நினச்சாலே ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், முதல் முதல்ல அந்த வெட்டுற மீன் என்ன மீன்னா, உங்களுக்கு இனிமேல் மீனை பற்றி தகவல் நிறையா வரும், மீன் கட்டிங் வீடியோலாம் வரும். நம்ம சேனலை நல்லா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அப்புறம் உங்கள் சப்போர்ட் ஆதரவு எல்லாத்தையுமே கொடுங்க. இப்போ இந்த மீன் வெட்டுறது கண்ணாடி பாறை மீன். பாருங்கள், அந்த மீனை பார்த்தாலே தெரியும். அவங்க வந்து அவங்க சின்ன குழந்தைக்கு கொடுக்குன்னு சொல்கிறக்காண்டி ஒரு ஒரு பர்சன்ட் கூட முள் இல்லாமல் எனக்கு தனி மீட்டாக வெட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. முள்ளை தனியாக பிரித்து அந்த மீட்டை தனியாக பிரித்து அழகாக கட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் நிறைய மீன் நாற்பது நாற்பத்தஞ்சு வெரைட்டி மீன் வந்துச்சு. வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள்.
இங்கிட்டு வந்துருச்சு வருங்களாக்கா. இப்போ இதை வந்து சின்ன பிள்ளைகிட்ட தைரியமாக கொடுத்து அதுகளே திங்க விட்டுறலாம். ஒரு பர்சன்டோட முள் கிடையாது. அப்புறம் இந்த இது இதில் மட்டும்தான் முள் இருக்கும். இதை குழம்புல போட்டு நம்ம எடுத்து பெரிய ஆளுக்கு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும்.
காணாங்கத்தையும் கொடுத்துருவீங்க, இதையும் கொடுத்துருவீங்கன்னா நான் எதை குழம்புல போடுறது?
வச்சு சாப்பிடுங்கண்ணே,
சாப்பிட போகிறாங்களா இல்லைங்க, ஒரு நாள் முடிஞ்சாரு.
வச்சு சாப்பிடுங்க. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நீங்கள் முடிஞ்சால் எல்லாத்தையும் தின்றுங்க. ஆட்டுக்கு எலும்பு கொத்தி போடுவோம்ல, அதே மாதிரி தான்.
அப்புறம் வந்துக்கிட்டு இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு என்ன, யூனியன் பேங்க் அந்த பக்கத்தில் வந்துக்கிட்டு நம்ம பழைய உங்கள் மீனவன் கடை இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கடை. நீங்கள் வந்துக்கிட்டு போய் நீங்கள் வந்து வாங்கிக்கிறலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் அந்த அட்ரஸையும் கீழே போடுறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கிறங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறேன், பார்த்துக்கிறங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எல்லாத்தையும் தாருங்கள்.
அது கல்லா, அது மண்டையில் கல் இருக்கும். ம் மீன் ஃபுல்லாக ஓரளவுக்கு நிறையா முடிஞ்சு போச்சு. பெரிய ஐட்டங்க மட்டும்தான் இருக்குது. இங்கெல்லாம் டிஸ்பிளேலாம் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. உங்கள் மீனவன் முடிஞ்சு போச்சு. இங்கே பாருங்க,
அறுபத்தஞ்சு அண்ணே, அறுபத்தஞ்சு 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 யாருங்க?
இதில் இதில் பைப் ஆ என்ன
எத்தனை ஸ்டிக்கர், எத்தனை பில் நம்பரு?
அண்ணே அறுபத்தஞ்சுண்ணே, அறுபத்தஞ்சு.
அது இல்லடா,
அதான் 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 சீலா வாவல்லாம் இருக்கு இதுல. அறுபத்தஞ்சு.
அது இங்க இருக்கு, இது வேற. அது இங்க இருக்கியா?
அடே அறுபத்தஞ்சு இங்கே இருக்குடா.
யாருக்கு?
ஆ அறுபத்தஞ்சு டோக்கன் சொல்லு. அறுபத்தஞ்சு. அடே சீல வஞ்சரம், அடே வஞ்சரம்டா வாவல். இறாலுல வஞ்சரம் வாவல்.
அறுபத்தஞ்சு யாரு கேளுடா.
வெட்டி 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 போடு, வெட்டி போடு. நம்ம டோக்கன் நம்பர் இருக்குல்ல கொடுத்துக்குறோம்.
பாம்பரேட்டை போடு,
சென்டர் முள்ளு இருக்குங்க. வேற முள்ளு சைடு கறியில எல்லாம் முள்ளு இருக்கும்.
பாம்பரேட்டை போடு, பாம்பரேட்டை
இந்த நடு முள்ளு மட்டும் தான், அதை எடுத்து மீன் ராஜா
பாம்பரேட்டை அப்படி முழுசாக போட்டுருண்ணே.
முழுசாவா?
ஆமாம், அப்படி தான் சின்ன சைஸாக எடுத்துருக்காங்கல்ல.
ஏன்னா கடல் மீன் எந்த மீனாலும் கண்ணை மூடிட்டு வாழை மீனை தவிர எந்த மீனாலும் கண்ணை மூடிட்டு தோண்ட யாருமே தோண்டவே இல்லை.
வாழை மீன் தண்ணி பண்ணா, வாழை மீன் தண்ணி பண்ணா, அது ரெண்டில் மட்டும் தான் முள் இருக்கும்.
வாழை மீன் மட்டும்தான் எண்பது சதவீதம் மீன் எங்க சென்டர் முள் மட்டும்தான் இருக்கும். இந்த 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 வெக்கர்ல எதுலையுமே கறிக்குள்ள முள்ளு இருக்கும். சொல்லாம வாங்காம
ஆ ஓகே, பார்ப்போம்.
சனி சனி இதை தூக்கி சொல்லு. இந்த வாவல சீலாவும்
பார்த்து பார்த்து.
இந்த வாவலோட இல்லை நீ இந்த வாவலோட உள்ள ராலி இது இது அந்த வாவல அந்த சீலா இது கவர் அது இருக்கு. அந்த வாவல அந்த சீலா இருக்குல்ல, நீ அது கவர்ல இல்ல.
இந்த வாவலு இந்த சீலா.
இந்த வாவல் இந்த சீலா இந்த ராலியில இந்த ராலு அந்த வாவல அந்த சீலாவுக்கு
சரி சரி. அங்க எங்க சீலா இருக்கு?
யாரு?
அதுல எங்க சீலா இருக்கு?
ஆ அது வெட்டிட்டாங்க சீலா.
அதுல எங்க சீலா இருக்கு? ஓகே.
என்ன யாருமே எல்லாருமே அவசரத்துல தான் இருக்காங்க. யாருமே எதுவும் சொல்ல முடியாது. யாரும் இங்க ஃப்ரீயா இருந்து சும்மா ஊர் சுத்திட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்துட்டு அவங்களும்
என் தம்பி அந்தோணி.
அறுபத்தி எட்டு டோக்கன் நம்பர் அறுபத்தி எட்டு யாரு?
அது முடிச்சோடனே இதை போடுங்க.
வாங்கண்ணா.
நிர்மல் கூப்பிடுவோம்ல அடிக்கடி நரிப்பூர்
ஆமாம் ஆமாம்
பார்க்கறது
இந்த
ஆ ஆமாண்ணா.
டோக்கன் நம்பர் அறுபத்தி எட்டு
அறுபத்தெட்டு அறுபத்தெட்டு
ரோமியோ சங்கரா.
ரெண்டு ரெண்டு.
ஏழு அங்க ஏழு.
இதுக்கு இதுக்கு ஆஃபர் போடாமல் இருக்கு. அட இந்த ஐவாவலுக்கு இது போடாமல் இருக்குடா ஆஃபரு. ஐவாவலுக்கு ஆஃபர் எடுத்து போடு, ஒரு ஒரு கிலோ எடுத்து போடு. கொண்டா கொண்டா கொண்டா.
இது குழம்பு நல்லா இருக்கும்.
ஆ
யார் ஏழு பீஸ் எடுத்து ஏழு
என்னது?
பீஸ் பீஸ் எப்படி
எதுக்கு? எது என்ன பீஸு?
பீஸ் எப்படி ரெண்டா போடணுமா?
சின்னதாக தான் எனக்கு. முழுசாக போடு, முழுசாக போடு, கோடு மட்டும் போட்டு விடு.
பிஎம்
ஆ
டீ வாங்க ஆள் கொடுத்தா இன்னும் காணோம்டா.
டீ வாங்க யார் போனது?
இதான் இவர்தான் இருந்தாப்புல.
நீ நான் இங்கே பாரு இவனே, லோக்கலில் ஒரு ரெண்டு மூணு பேராவது அரேஞ்ச் பண்ணியிருக்கணும் இவனே. இல்லைன்னா சொல்லியிருந்தா நான் ஊரில் இருந்தால் அள்ளி போட்டு வந்திருப்பேன்.
ஆ நான் எங்கள் ஊரில் போய் அரைஞ்சு வந்துட்டாங்க.
ஆ இன்பம் பண்ணி என்ன ஒன்று, இனிமை பண்ணி என்ன ஒன்று, இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்குன்னு சொல்கிறேன்.
எங்கள் ஊரில் போய் அரைஞ்சு வந்துட்டாங்க.
ஒரு ஏவன வேலை மற்ற வேலை ஏதாவது பார்க்குறதுக்கு. ஆ நீ ஆள் ஏதாவது
எனக்கு சப்போர்ட்டிங் யாராச்சும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழைச்சி போய் வச்சுருப்பேன்.
இல்லை ஃபோன் கால்லையாவது ஏதாவது ஒரு பையனை நம்ம சு சும்மாவாக கூப்பிட போகிறோம். வந்தால் சம்பளம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்ட்டு நாள், வந்து கொஞ்ச நேரம் சும்
அறுபத்தெட்டா?
இது உங்களுக்காண்ணா?
அடே டீ வாங்கி, அடே ஏன் டீயா வாங்கிட்டு வாடா, வாங்க காணோம்டா. அவங்கள ஏன் பிரதா நீ தான் ஒரு டீயா வாங்கிட்டு வாடா. யாராவது
ஆ மசாலா அடுத்து தான் கொண்டு வரணும்.
ஒன்று ரெண்டு மணி நேரமா டீ
இதை எப்படி நான் பீஸ் போடவா அப்படி முழுசாக போடவா? தம்பி இதை வந்து முழுசாக போட்டுரா, கோடு போட்டுரு, தலையை வெட்டி கோடு போட்டுரு.
அது யாருக்கு?
அதியா இருக்கு.
இருபது டீயா வாங்கி.